Pasumpon Muthuramalinga Thevar உடல் அளவில் மிகவும் வலிமை பெற்று விளங்கியவர். அது பற்றி சில நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கின்றன. ஒரு நாள் புளிச்சிகுளத்தில் தேவர் திருமகனார் அவர்கள் இருந்தபோது எஸ்டேட்டிலிருந்து வேளா மரம் வெட்டி ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலிருந்து வேளா மரம் தூர் மற்றும் மூன்று அடி அகலம் இருந்திருக்கிறது. எடை சுமார் ஒரு டன் இருக்குமாம். வண்டியில் இருந்த மரத்தை இறக்குவதற்கு கடப்பாறை போட்டு ஐந்தாறு பேர் முயற்சி செய்தும் மரத்தை அசைக்க கூட முடியவில்லை. அதன் பின்பு தேவர் திருமகன் அவர்கள் அனைவரையும் விலகி போகச் சொல்லி தான் ஒருவரே கடப்பாறையை போட்டு நெம்பி ஒரே தள்ளில் தள்ளிவிட்டிருக்கிறார். அந்த வேளா மரம் அவ்வளவு அகலமான தூர் உள்ள மரம் சர சரவண சரிந்து கீழே தரையில் இறங்கியிருக்கிறது. ஐந்தாறு பேர் அசைக்க முடியாத மரத்தை தேவர் திருமகன் அவர்கள் ஒருவரே தள்ளி இறக்கிவிட்டது கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த அளவுக்கு உடல் வலிமை பெற்று விளங்கியதாக அருப்புக்கோட்டையை சேர்ந்த வி எஸ் சிவன் என்பவர் தேவர் பற்றி கூறியிருக்கிறார். அதே போன்று ஒரு முறை அருப்புக்கோட்டை பாராளுமன்ற இடைத்தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்தது. தேவர் அவர்கள் நிறுத்திய வேட்பாளர் அருப்புக்கோட்டை எம் டி ராமசாமி செட்டியார் வெற்றி பெற்றார். அதற்கு வெற்றி விழா கூட்டம் எட்டயபுரத்தில் ஏற்பாடாகி தேவர் அவர்கள் பேசுவதற்காக சிறப்பாக ஒரு திருவிழா போல் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பசும்பொன் தேவர் அவர்கள் ஏ ஆர் பெருமாள் வெற்றி பெற்ற எம் டி ராமசாமி எம்பி, அன்றைய ராமநாதபுரம் திமுக செயலாளர் கவிஞர் எம் எஸ் ராமசாமி, Dravida kazhagam தலைவர் எஸ் எஸ் பழனிசாமி நாடு நாடார் ஆகியோர் ஒரே காரில் எட்டயபுரம் புறப்பட்டார்கள். தப்பாத்தியாறு குறுக்கிட்டது. தண்ணீர் இல்லை, வெறும் மணல்தான். இப்போது அந்த ஆற்றில் பாலம் கட்டப்பட்டு விட்டது. ஆனால் அப்போது பாலம் கூட கிடையாது. எனவே கார் ஆற்றில் இறங்கி செல்ல வேண்டும். சிறிது தூரம் சென்றதும் நல்ல மணலில் கார் சக்கரம் சிக்கிக் கொண்டது. கார் நகரவில்லை. அனைவரும் கீழே இறங்கி தள்ளினார்கள். ஆனால் கார் நகரும் மாதிரி தெரியவில்லை. தேவர் திருமகனார் என்ன செய்கிறார் என்று அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். நால்வரும் பலம் கொண்டு மட்டும் இருபது நிமிடங்களாக தள்ளியும் கார் நகரவே இல்லை. எல்லோருக்கும் வேர்த்து கொட்டியதான் மிச்சம். சோர்வடைந்து விட்டதைக் கண்ட தேவர் பெருமகனார் எல்லோரையும் விலகி போக சொல்லிவிட்டு தானே காரின் பின்னாலேயே துண்டை சுருட்டி தலையில் வைத்துக்கொண்டு தலையை காரின் பின்பக்கத்தில் வைத்து ஒரு முட்டு முட்டி இரண்டு கைகளாலும் தள்ளியிருக்கிறார். கார் வேகமாக நகர ஆரம்பித்து கரையேறி நின்றிருக்கிறது. அந்த அளவுக்கு உடல் வலிமை பெற்றவராக முத்துராமலிங்க தேவர் விளங்கியிருக்கின்றார். உடன் வந்த நால்வரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உடல் வலிமையை கண்டு ஆச்சரியப்பட்டு பாராட்டியிருக்கிறார்கள். அதை பற்றி எம் எஸ் ராமசாமி அவர்கள் ஒரு கவிதையை பாடியிருக்கிறார். நால்வரும் தள்ளி நகராத கார் பீமன் போல் வந்த தேவரால் நகர்ந்தது என அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு மனதளவில் எவ்வாறு வலிமை பெற்று விளங்கினாரோ அதேபோல் உடல் அளவிலும் வலிமை பெற்றவராக விளங்கியவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது போன்ற தொடர்ந்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகின்றோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.